இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ponvalayal. ponvalayal printed ponvalayal வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம ஏற்கனவே காமிச்சதெல்லாம் வந்து ரெகுலர் ponvalayal. இப்போ அந்த ரெகுலர் ponvalayal நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ரெகுலராக இருக்கக்கூடிய ponvalayal. இந்த பொன் வளையலுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ponvalayal வந்து கிளாஸ் வந்து பாலிஷ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது வந்து ஃபுல்லாகவே கிளாஸ்லேயே வந்து கட்டிங் போட்டிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாலிஷ்டு கிடையாது. அது இப்போ இந்த பாக்ஸில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாலிஷ்டு வளையல். இது வந்து பாலிஷ் கிடையாது. கண்ணாடியில் வந்து கட்டிங் போட்டாலே இது வந்து ஃபுல்லாகவே பிரைட்னஸில் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து இந்த கவரிங் நகைக்கெல்லாம் வர பாலிஷ் வந்து இதில் வந்து பிரிண்ட் பண்ணுவாங்க. இந்த கவரிங் நகைக்கெல்லாம் இந்த கோல்டு கோட்டிங் வரதுக்காக பாலிஷ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி பாலிஷ் வந்து இதில் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா அதோடவே இது ரேட் கம்மி தான். அந்த ரெகுலர் பொன் வளையலோடவே இந்த ponvalayal வந்து ரேட் கம்மி தான். ஆனால் இது கலர் அதோடவே இது அட்ராக்டிவாக இருக்கும் பாருங்கள். அதுக்கு இதுக்கு கலர் பார்த்தீங்கனாலே நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்க. அது வந்து ஃபஸ்ட்டு நம்ம சாதா பொன் வளையலுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் நல்ல கலராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதோடவே அது கலர் நல்லா இருக்குது. ஆனால் இது வந்து கலர் வந்து கொஞ்ச நாளாக தண்ணியில் போட்டோம்னா கலர் வந்து இப்படி கலர் டல் ஆயிரும். புதுசுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஆனால் ஒரு ஃபங்க்ஷன் இயருக்கு போடும்போது வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கும். இது கலர் பிரிச்சே காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இப்போ இதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு செகண்ட் குவாலிட்டியில் ponvalayal பார்க்கும்போது வந்து இந்த ஒரிஜினல் ponvalayal வந்து பிரைட்டாக தெரியும். இப்போ இந்த ponvalayal பார்க்கும்போது வந்து ஒரிஜினல் குவாலிட்டி ponvalayal வந்து செகண்ட் குவாலிட்டி மாதிரி தெரியுது பாருங்கள். ஆனால் இப்போ நான் காமிக்கிறது ரெண்டு, இதுதான் ஒரிஜினல் வளையல். இங்கே பாருங்கள், இந்த லாஸ்ட்டில் காமிக்கிறது தான் ஒரிஜினல் வளையல். இது வந்து எனாமல் வளையல், பிரிண்டட் வளையல் இது. ஆனால் பார்த்தீங்கன்னா இதோடவே அது வந்து இதை பக்கத்தில் வைக்கும்போது வந்து அது வந்து டம்மி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து கலர் கோட்டிங் கொடுத்ததுனால அப்படி தெரியுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது கல்யாணத்துக்கு இதை விடவே இது போட்டிங்கன்னா இன்னும் அட்ராக்டிவாக இருக்கும். ஆனால் இது வந்து பிரிண்டட். ஏன்னா உங்களுக்கு கொஞ்ச நாள் தண்ணியில் போட்டிங்கன்னா அந்த கலர் வந்து போயிடும். பார்க்கறதுக்கு புதுசுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ணும்போது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் சைஸஸ் பார்த்தீங்கன்னா 2 சைஸ்லேருந்து வருது. 2, 2.2, 2.4, 2.6, 2.8 சைஸஸ் வருது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். இதோடவே இது நல்லா அட்ராக்டிவாக இருக்கும் பாருங்கள். ஒரு பாக்ஸுக்கு வந்து 12 டஜன் வரும் பாருங்கள். இதுதான் ஒரு பாக்ஸ், ஃபுல் பாக்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா பின்னாடி சைஸ் போட்டுக்குவாங்க 2.8. நான் சாம்பிளுக்கு தான் ஒவ்வொரு பாக்ஸ் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா 2.6 சைஸு. இது பார்த்தீங்கன்னா 2.4 சைஸ். ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே ஒரே சைஸ் தான் வரும். ஒரு பாக்ஸுக்கு வந்து 12 டஜன் வரும். இது பார்த்தீங்கன்னா டஜன் வந்து 60 ரூபா ரேஞ்ச் வருது. இது பார்த்தீங்கன்னா இதை விடவே இது வந்து 80 ரூபா 90 ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் ஒரிஜினலாக. இது பார்த்தீங்கன்னா 20 ரூபா அதோட கம்மி தான் உங்களுக்கு. ஆனால் பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் லுக்காக இருக்கும் நல்லாவே. அதை விடவே இது நல்ல லுக்கு இருக்குது. இது பாருங்கள், அதை விடவே கையில் போட்டிங்கன்னா கண்ணாடி மாதிரியே தெரியாது. ஒரு மெட்டலில் வளையல் போட்டால் எப்படி இருக்குமோ, இல்லை ஒரு தங்கத்தில் போட்டால் எந்த அளவுக்கு மினுமினுப்பு இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதை போட்டால் கண்ணாடினே யாரும் நம்ப மாட்டாங்க. இந்த அளவுக்கு கண்ணாடியில் வந்து குவாலிட்டி பிரிண்டிங் வந்து மேக்ஸிமம் அதிகமாக வராது. இந்த வளையல் வந்துருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே கண்ணாடி ஃபுல்லாகவே எனாமல் கொடுத்துருக்காங்க. எனாமல் கொடுத்தனால தான் அந்த அளவுக்கு வந்து பிரிண்டிங் வருது. இது லைட்டாக சொரனாலே இது கலர் போகும் பாருங்கள். இது லைட்டாகவே நம்ம நல்லா அழுத்தி சொரண்டோம்னா வந்து இதோட பாலிஷ் போயிடும். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து கலர் வந்து அப்படியே சொரண்ட சொரண்ட வந்து கலர் கையில் வருது பாருங்கள். இது பார்த்தீங்களா, இதில் கோல்டு கோட்டிங் பாருங்கள், கையில் விட்டுது பாருங்கள். கையில் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல க்ளோஸ்அப்பில். இது பாருங்கள், கையில் மின்னுது பார்த்தீங்களா. இதை சுரண்டும் போது வந்து இந்த எனாமல் வளையல் எனாமல் கையில் வடி வந்துடும். இது புதுசுக்கு தான் இந்த கையில் சுரண்டும் போது நம்ம இந்த வளையல் எடுத்தே காட்டுறோம் பாருங்கள். வெளியே எங்கே பாருங்க, நான் சுரண்ட இடத்துல பாருங்கள் கோடு விழுந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த இடத்துல பாருங்கள், கையில் கோடு விழுந்துருக்கு பாருங்கள். இது வந்து புதுசுக்கு ஒரு போட்டுக்கலாம். ஆனால் இதோட லுக்கு வந்து இதில் இருக்குது. ஆனால் இதோட குவாலிட்டி வந்து அதில் இருக்காது. இது ரெண்டுக்கும் நான் டிஃப்ரெண்ட் தான். இது வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, இது வந்து பார்க்கறதுக்கு வந்து லுக் இல்லை. ஆனால் இதோட குவாலிட்டியெல்லாம் வந்து அதில் கிடையாது. இது வந்து கொஞ்ச நாள் ஆச்சுன்னா தண்ணி பட தண்ணி பட அந்த இது பூரா போய் கலர் வந்து மங்கன்னு இந்த கலருக்கு வந்துடும். ஆனால் இதோட குவாலிட்டி வந்து அதில் கிடையாது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடணும்னா வேணால் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஒன்று ஒரு 2 டைம் 3 டைம்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லுக்காக இருக்கணும், கொஞ்சம் கிராண்டாக இருக்கணும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் லைட் வெளிச்சத்தெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் நல்லா கிராண்டாக கண்ணாடியாகவும் இருக்கணும், ஆனால் நல்லா லுக்காகவும் இருக்கணும் அப்படின்னு தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம். நம்ம சிங்கிள் டசன் வந்து டெலிவரி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.